கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனின் அருளை பெற்று அதன் மூலம் நம்மளுடைய துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கு. அந்த வகையில் கந்த சஷ்டி விரதம் இருப்பவங்க இந்த ஆறு நாட்களும் அதை தொடர்ந்து வரும் திருக்கல்யாண நாளன்னைக்கும் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க தாராளமாக செய்யலாம். அப்படி முடியாதவங்க சூரசம்ஹார தினத்திலாவது ஒரு நாள் விரதமிருந்து முருகனை வழிபாடு செய்யலாம். அந்த வகையில் சூரசம்ஹார தினத்தன்று சூரசம்ஹாரம் நடக்கும் அந்த நேரத்தில் வீட்டில் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. எல்லாருமே கந்த சஷ்டி விரதம் ஏழு நாட்களும் இருப்போம். இருக்க முடியாமல் இருப்பவர்கள் அந்த ஒரு நாள் சூரசம்ஹார தினத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபாட்டு செய்தாலும் கூட அதனுடைய முழு பலனை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் உண்மை. ஒரே ஒரு கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் எந்த முறையில் விரதம் இருந்தால் முருகப்பெருமானின் அருளை பெற முடியும், என்ன மந்திரம் சொல்லணும், என்னென்ன நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பல பதிவுகள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து அதன் மூலம் வழிபட்டு முருகனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதியில் துவங்கி சஷ்டி வரையிலான ஏழு நாட்கள் இருக்கப்படும் விரதம். எல்லாராலுமே ஏழு நாட்கள் விரதம் இருக்கலாமா அப்படின்னா தாராளமாக இருக்கலாம். ஆனால் பணி நிமித்தம் காரணமாக இருக்க முடியாதவர்கள் சூரசம்ஹாரம் நடைபெறும் அன்று மட்டும் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். ஒரே ஒரு நாள் கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி கந்த சஷ்டி விரதம் அன்னைக்கு ஆறு நாட்கள் அன்னைக்கு கடைசியாக வரக்கூடிய திங்கட்கிழமை அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரக்கூடிய அந்த சூரசம்ஹார தினத்தன்று மாலை நாலரை மணிக்கு சூரசம்ஹாரம் நடைபெறும். எல்லா கோவில்களிலும் அந்த சூரசம்ஹாரம் நடைபெறும். அப்படி சூரசம்ஹாரம் நிகழும் பொழுது நம்ம வீட்டில் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரசம்ஹாரம் நடைபெறும் சஷ்டி அன்னைக்கு ஒரே ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் அன்னைக்கு நாள் முழுவதும் உபவாசமாக விரதம் இருக்க வேண்டும். அப்படி முடியலை அப்படிங்கிறவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். சூரசம்ஹாரம் நடைபெறும் அந்த நேரத்தில் அந்த நேரத்துக்கு முன்பாக முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் படைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னும், ஆனால் சூரசம்ஹாரம் நடைபெறும் அந்த நேரத்தில் வீட்டில் நெய் விளக்கேற்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ஷட்கோண கோலம் வரைந்து சரவண பவ அப்படிங்கிற ஆறு எழுத்துகளிலும் அந்த சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு ஆறு எழுத்துகளிலும் முழுமையாக தீபம் ஏற்ற வேண்டும். அந்த ஆறு விளக்குகளையும் மாலை நாலரை மணிக்கு சம்ஹாரம் முடிந்த பிறகு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கு பிறகு சூரசம்ஹாரத்தை பார்த்த பிறகு நிறைவடைந்த பிறகு குளித்துவிட்டு பூஜை அறையில் ஷட்கோண தீபமேற்றி பூஜை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். கோவிலுக்கு சென்று விரதம் இருப்பவர்கள் அங்கு தரும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். வீட்டில் தான் விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க தீபமேற்றி சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைத்து அதை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அதே போல் அன்றைய தினம் தேவைப்படுபவர்களுக்கு அன்னதானம் வழங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டில் நெய்வேத்தியமாக வைத்த பிரசாதத்தை தானமாக கொடுப்பது இன்னமுமே சிறப்பு. பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த நெய்வேத்தியமாக வைத்த பிரசாதத்தை கொடுத்து முருகனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல கந்த சஷ்டி அன்னைக்கு கந்தர் அலங்கார பாடலை எத்தனை முறை அத்தனை முறை படிப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே போல கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் இந்த மாதிரி பாடல்களை பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கந்தனின் திருவடியை நம்ம பற்றினோனா வாழ்க்கை சிறப்படையும், வளமானதாக மாற அருள் செய்வார் எம்பெருமான் முருகப்பெருமான் அப்படிங்கிறத மனதார நம்பி முருகனை மனதார வழிபட்டோனா நிச்சயமாக முருகனின் அருளை பரிபூர்வமாக பெற முடியும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.